வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தால் எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும், அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது. ஏன்னா ராசி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த ராசிக்கு குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்தில் வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் ஒளி தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி வந்து துலாம் ராசிக்காரனுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிற அந்த காலகட்டம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பார்க்க போகிறோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் எப்படி வந்து பலன்கள் உருவெடுக்குது, கோச்சார அமைப்புல வந்து ஆண்டு கிரகம் எப்படி இருக்குது, மாத கிரகங்கள் எப்படி இருக்குது, அது மூலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு வருதுங்கிறது பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா மே மாதத்திலிருந்தே மே மிடிலிருந்து கடந்த ரெண்டு மாதமாக ராசியை வந்து ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்திலிருந்து பார்ப்பது நல்ல ஒரு மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுறப்ப இருபத்தஞ்சு மே மாதம் முதல் நல்ல ஒரு அமைப்பு வந்து துலாம் ராசி வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுது அத்தகைய ஒரு அமைப்பு வந்து தொடர்கிறது. அப்புறம் சனி வந்து ஆறாம் இடத்திலிருந்து வம்பு வழக்குகளை குறைத்து உடல் உபாதைகளை குறைத்து ஓரளவுக்கு சில டெவலப்மெண்ட் விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் நிலை நிறுத்துகிறது சனியின் சஞ்சாரம் ஆறாம் இடத்துல. அதே சமயத்தில் ராகு ஐந்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீகம் அது மாதிரி விஷயத்தினால சில மெனக்கெடுதல், சில செலவுகள், சில முயற்சிகள் அது மாதிரி விஷயங்களும் அதிகமாக நடக்கும். வாழ்க்கையில் வந்து அந்த காதல் விஷயங்கள், உறவு விஷயங்கள், எண் எண்ணங்கள், சிந்தனைகள், உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் செய்வது, உறவு கூட கொண்டாடுவது, காதல், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆக்டிவிட்டி ஃபீல்டாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிற ராகு காமிக்கிறார். அதே சமயத்தில் ஃபினான்ஷியல் விஷயத்தில் வந்து ஒரு கடன் அடைதல், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. போன வருஷத்தோட இந்த தடவை கொஞ்சம் பாசிட்டிவாக ப்ரொடக்டிவாக எல்லாமே கொஞ்சம் போகிறதுங்கிறதுலாம் ஆகஸ்ட் மாதம் நமக்கு கண்டினியூட்டி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இப்போ ராசி அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்த்தா அவரும் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் குருவோட சேர்ந்து கிட்டத்தட்ட முதல் மூணு வாரம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம். நட்பு வீட்டில் இருக்கிறார். ஸோ ராசி அதிபதியும் குருவோட சேர்ந்து இருக்கிறது நல்லாவே வந்து நம்ம பிடிச்ச விஷயங்கள் பண்ணுவது, கலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்.
மீடியா, சினிமா, கலைகள், பெண்கள் விரும்பும் விஷயங்கள், டெக்ஸ்டைல்ஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபி, இது மாதிரிலாம் க்ரியேட்டிவான ஒர்க் இருக்கிறது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா வளம் வரக்கூடிய, டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அவங்கள அந்த நிபுணர்கள்லாம் வந்து லைம் லைட்டில் கொஞ்சம் பிரகாசமாக ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இந்த அவங்களோட தசாபுக்திகள் ஓரளவுக்கு ஒத்து வரும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி சூரியனே வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது. பத்தாம் இடத்துல சூரியன் வந்து முதல் ரெண்டு வாரம் இருக்கார். பதினேழு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருப்பது மிகவும் அருமை. அதுவும் பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம், நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் முன்னேற்றம், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல சாதகமான ஒரு முடிவுகள் உங்களுக்கு சார்ந்து வருகிறது. அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நிறைந்ததாக உங்கள் ஸ்டேட்டஸ் இன் லைஃப் முன்னேறுவது, அது மாதிரி விஷயங்கள் உண்டு. புதனும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருப்பது நல்லது. அதே சமயத்தில் செவ்வாய், அதாவது ஏழாம் வீட்டு அதிபதியே செவ்வாயே வந்து பன்னெண்டுல இருந்து சனி பார்வை பெறுகிறார். அதனால உங்களுடைய நண்பர்கள், ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், அது மாதிரி சில உறவுகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில கான்ஃப்ளிக்ட் வரலாம். மற்றபடி ஃபினான்ஷியல் விஷயங்கள் நம்ம ஒவ்வொன்று இருக்குது, டெவலப்மெண்ட்டு, கரியரு, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. எப்பவுமே குரு வந்து ராசியை பார்க்கும் பொழுது ஒரு உத்வேகமும் ஒரு புத்துணர்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். போன வருஷம் வந்து பதினோரு பன்னெண்டு மாதம் கிணத்துல போட்ட கல் மாற பெரிய ஒரு மூமெண்ட் இல்லாமல், ப்ரோக்ரஸ் இல்லாமல் இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லாவே ஓரளவுக்கு வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள், அது மூலமாக நல்ல மாற்றங்கள், கையில் காசு, மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு உத்வேகத்தோட படிக்கிறது, ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறது, ஒரு பர்பஸ் இன் லைஃப் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த உறவுகள், நண்பர்கள், அது மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. ராசி அதிபதி பரவாயில்லை, ராஜோகாதிபதி புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார், சூரியன் பத்தில் இருக்கார். இப்போ பாருங்க, ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் பதினொன்றாம் இடத்திலேயே வந்து சிம்மத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். யாரு? சூரியன். அதுவும் ஓரளவுக்கு நல்லதுதான். ஸோ கோயிங் ஃபார்வர்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஏஜ் லிமிட்டேஷன் இல்லாமல் சிறிய வ வயதினரிலிருந்து சீனியர் சிட்டிசன் வரைக்குமே உடல் உபாதைகள் பிரச்சனைகள் குறையிறது, வம்பு வழக்குகள் தீர்க்கப்படுகிறது, கிளாரிட்டி ஆஃப் மைண்டு கிடைக்கிறது, எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. இதில் நம்ம யாரோட டீல் பண்ணுறோம், யார் நம்ம பார்ட்னர், அது மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் பொறுமையாக இருந்து போகக்கூடிய அமைப்புகள் மிகவும் தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது வாரத்தில் சுக்கிரனே பத்தாம் இடத்துக்கு வந்து ஒன்றுமே தொழில் முயற்சிகள், வேலை முயற்சிகள், அந்தஸ்து, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காக சில சுப செலவுகள் செய்வது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நன்றாக கொடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பரிபூர்ணமாக வருகிறது. இதில் ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரமும் சரி, மாத கிரகத்தின் சஞ்சாரமும் சரி, ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால ஓரளவுக்கு நம்ம வந்து ஸ்மூத்தான ஒரு விஷயமாகவும் ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். சில பேர்த்துக்கு இடம் மாற்றங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். சில பேர்த்துக்கு திடீர்னு பண வரவு வந்து கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, நகைக்கடன் இருந்தால் எடுக்கிற அமைப்பு, மாத்திர அமைப்பு, திருப்புற அமைப்பு, ஒரு லோனை க்ளோஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இதை மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலன்களான ஒழிய உங்களுடைய எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, ஜென்ம ஜாதகத்தை பொறுத்து என்ன லக்னத்தில் பிறக்கிறீங்களோ அந்த லக்னத்துக்கு ஏற்ற என்ன தசாபுக்திகள் இப்போ போய்கொண்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம ஓரளவுக்கு துல்லியமாக பார்த்து அந்த தசநாதன் இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறாருங்கிறதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இப்போ நடக்கக்கூடிய அந்த கோச்சார அமைப்பும் இந்த தசாபுக்தி அமைப்பும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான அமைப்பு வந்து நம்ம எதிர்காலத்தில் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் எப்படி, ஆகஸ்டுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்குது, அப்புறம் அடுத்த ஆண்டுகளாக எப்படி இருக்குங்கிற மாதிரி எது மாதிரி திசையில் உங்களுடைய தசாபுக்திகள் உங்களை வந்து வழி நடத்த போகிறது, எந்த மாதிரி முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த மாதிரி முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக இந்திய வேத ஜோதிட பிரகாரம் கர்மா என்ன காட்டுதுங்கிறதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவுகளை, வாழ்க்கை முடிவுகளை நம்ம எடுக்கும் பொழுது சமய விரயங்கள், தேவையில்லாத அந்த காசு பணம் விரயங்களை எல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும், வெற்றி அடைய முடியும் சயின்டிஃபிக் வேதிக் astrology மூலமாக என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.